ஆறாம் வீட்டின் அதிபதி எட்டாம் வீட்டில், எட்டாம் வீட்டு அதிபதியின் பார்வையில் ஆறாம் வீட்டு அதிபதியின் நட்சத்திரத்தில். ஒருவேளை இந்த மாதிரியான அமைப்பு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்திலும் இருந்தால் the sky is the limit அப்படின்னு சொல்வது போல் அது ஒரு சூப்பர் டூப்பர் பீரியடாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இல்லை சார், எங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் அவ்வாறு இல்லை அப்படின்னா மேலும் மேலும் அந்த அதிர்ஷ்டத்தை, அந்த ராஜயோகத்தை எப்படி பிடிப்பது? ராகு என்ன பண்ண போறாரு? இந்த சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த கிரகங்களுடைய பலத்தை எல்லாம் மொத்தமாக உரிந்து அதனை அவர் ஆம்பிளிஃபை பண்ணி மெருகேற்றி மெருகேற்றி அதனை அப்படியே பிளாஸ்ட் பண்ண போகிறார். எந்த இடத்துலனா அதுவும் 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில். இப்போ குரு பகவான் அங்கு 3ஆம் இடத்துக்கு வந்தாலும் அந்த இடத்துல பார்த்தோம்னா உங்களுக்கு குருவோடைய நட்சத்திரமும் சாட்டனுடைய நட்சத்திரமும் இருக்கிறது. இப்போ குரு பகவான் அந்த குரு புஷ்ய யோகமாக அந்த பூச நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணும் பொழுது கூட விபரீத ராஜயோகம் கண்டிப்பாக ஏற்படும். இந்த சுக்கிரன், குரு, சாட்டன் கொடுக்கக்கூடிய இந்த யோகத்தை எப்படி பலப்படுத்துறது அப்படின்னா, சாட்டன் குறிகாட்டக்கூடிய ப்ளூ சஃபயர், வீனஸ் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் குறிகாட்டக்கூடிய டைமண்ட், இந்த ரெண்டு ரத்தினத்தையும் ஒரே வெள்ளி மோதிரத்தில் நீங்கள் அணிந்து கொள்ளலாம். குறிப்பாக உங்களுடைய டேட்டிலேயோ தேதி மாத வருட கூட்டிலேயோ நம்பர் 3 இல்லாமல் இருந்தால் இந்த blue sapphire and diamond combination உங்களுக்கு ஒரு நிகரற்ற ஜாக்பாட். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே வருட கடைசி 2026 நாம் ஏதாவது ஒரு விஷயத்தை சாதித்துத்தான் ஆக வேண்டும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். 2026 12 ராசிகளுக்கும் நாம் கொடுத்த பலன்கள் எல்லாரையும் நல்ல விதத்தில் போய் சென்றடைந்திருக்கிறது. ஆனால் எல்லாரும் கேட்ட கேள்வி என்னன்னா, சார் எங்களுக்கு 2026 லக் இருக்கா, நாங்கள் மேலும் ஜெயிக்க முடியுமா, எங்களுக்கு விபரீத ராஜ யோகம் இருக்கிறதா, அதாவது ஒரு ஜாக்பாட் புதையலுக்கு நிகரான யோகம் எங்கே இருக்கிறது, நாம் அதனை ஆக்டிவேட் செய்ய முடியுமா? இப்போ எல்லா பக்கமும் மழை பெய்து கொண்டுதான் இருக்கிறது. நம்மால் மழையை நிப்பாட்ட முடியாது. ஆனால் கையில் ஒரு கொடையை எடுத்துக்கொண்டு நாம் போகும் பொழுது நம்மை பாதுகாத்து கொள்கிறோம். அதை போல் நம்மை மேலும் மெருகேற்றிக் கொள்வதற்கு, நம்மை மேலும் பாதுகாத்து கொள்வதற்கு, மேலும் மேலும் நாம் பலவிதமான வெற்றிகளை பெறுவதற்கு ஒவ்வொரு ராசிக்காரர்களும் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் என்னென்ன பயிற்சி செய்ய வேண்டும். இப்போ ஒருத்தருக்கு நல்ல குரல் வளம் இருக்கிறது, குரல் வளம் மட்டும் போதுமா, அதை வைத்து ஒரு பாடல் பாட முடியாது. ஆரோகணம்னா என்ன, அவரோகணம்னா என்ன, என்ன ஸ்ருதி, என்ன ஸ்கேல் என்பதற்குண்டான பயிற்சியை அவர் எடுக்க வேண்டும். ஒருத்தருக்கு உடல் வாட்டம், உடல் பலம் நன்றாக இருக்கிறது, ஆனால் முறையான ஒரு உடற்பயிற்சி இருந்தால்தான் அந்த நபர் ஒரு வீரனாக, ஒரு பராக்கிரமம் நிறைந்த மனிதனாக மாற முடியும். அதை போல் இந்த அதிர்ஷ்டத்தையும் நாம் எதிர்பார்த்து காத்திருக்கும் பொழுது அதனையும் நாம் பயிற்சி செய்ய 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 திடீரென்று நமக்கு அந்த ஒரு விபரீத ராஜயோகம் என்பது ஏற்படும். அவ்வாறு அது ஏற்பட்டு விட்டால் பிறகு உங்களது வளர்ச்சியை யாராலையும் நிறுத்தவும் முடியாது, கட்டுப்படுத்தவும் முடியாது. இந்த விபரீத ராஜயோகம் உங்களது ராசிக்கு எங்கே இருக்கிறது? இந்த 2026 நாம் அதனை எவ்வாறு ஆக்டிவேட் செய்வது? ரிஷப ராசியை எடுத்துக்கொள்வோம். இப்போ இந்த ரிஷப ராசியை பொறுத்தவரை எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னா, 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் இந்த சாட்டர்ன் அப்படிங்கிற ஒரு கிரகம் வந்து அமர்ந்திருக்கிறது. நானே நிறைய வீடியோஸில் இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறேன். திரும்பவும் இந்த சாட்டர்ன் இந்த 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு வருவதற்கு எப்படி பார்த்தாலும் இன்னும் ஒரு 27.5 வருஷம் இவர்கள் வெயிட் பண்ணணும். ஸோ இவர்களுக்கு இன்னும் அந்த ஒரு 1.5 1.75 வருடம் பாக்கி இருக்குது. அதுக்குள்ள எந்த அளவுக்கு வண்டியை ஸ்பீடாக ஓட்ட முடியுமோ அந்த அளவுக்கு இவர்கள் ஓட்டி அதனை ஒரு சேஃப் சோனில் இவர்களுடைய லைஃபை இவர்கள் செட்டில் செய்து கொள்ளலாம். நம்ம டாபிக் வருவோம். விபரீத ராஜயோகம் எங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னா, இவர்களுக்கு விபரீத ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பில் ஃபஸ்ட்டு வரக்கூடியது ஜூபிட்டர். ஏன்னா அவர் தான் 8ஆம் வீட்டுக்கு அதிபதி. அதற்கு துணை நிற்கக்கூடியது குரு, அந்த கிரகத்திற்கு துணையாக வரக்கூடியது சுக்கிரன். பிறகு இவர்களுக்கு இந்த சுக்கிரன் குரு கூட்டணி, இதை தவிர 12ஆம் வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய். இப்போ இவர்களுக்கு இந்த விபரீத ராஜ யோகத்தை முதலில் தூக்கி கொடுக்க போவது குரு. இதற்கு அக்கம்பனியாக வரக்கூடியவர் சுக்கிரன். சார், இந்த குருங்கிற கிரகம்தான் ஜூன் மாதம் எங்களுக்கு 3ஆம் வீட்டில் மறையப் போகிறாரே அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீர்கள். இப்போ வருடத்தின் தொடக்கத்திலேயே சுக்கிரன் உங்களுக்கு 8ஆம் வீட்டில் இருக்கிறது. சார், 8ஆம் இடம் மறைவு ஸ்தானம் தானே சார் அப்படின்னு நீங்கள் சொல்வது எனக்கு புரிகிறது. விபரீத ராஜயோகம், திடீர் ராஜயோகம், எதிர்பாராத யோகங்கள் எல்லாம் மறைந்து தான் இருக்கிறது. அதெல்லாம் வெட்ட வெளிச்சமாக எல்லாரும் பார்ப்பது போல் இல்லை. நம்ம நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய நேயர்கள் பயன்பெற வேண்டும் அப்படிங்கிறதுனால இதை கொஞ்சம் தியரட்டிக்கலாக நான் சொல்கிறேன். 8ஆம் இடத்தில் இந்த சுக்கிரன் வந்து தனது சொந்த நட்சத்திரமான பூராட நட்சத்திரத்தில் பயணிப்பார். அப்போ அந்த பூராடம் அப்படிங்கிறது 6ஆம் வீட்டின் நட்சத்திரமாகி விடுகிறது. அப்போ அங்கேயே 6 8 அதிபதிகளுடைய தொடர்பு அப்படிங்கிறது வந்து விடுகிறது. இதே இடத்தில் சுக்கிரனை யார் பார்க்கிறார் அப்படின்னா 8ஆம் வீட்டின் அதிபதி 6ஆம் வீட்டின் அதிபதியை பார்க்கிறார். சார் எங்களுக்கு புரியல அப்படின்னா அதை ஒரு தடவை ப்ளே பண்ணி பாருங்க. 6ஆம் வீட்டின் அதிபதி 8ஆம் வீட்டில், 8ஆம் வீட்டு அதிபதியின் பார்வையில் 6ஆம் வீட்டு அதிபதியின் நட்சத்திரத்தில். ஒருவேளை இந்த மாதிரியான அமைப்பு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்திலும் இருந்தால் the sky is the limit அப்படின்னு சொல்வது போல் அது ஒரு சூப்பர் டூப்பர் பீரியடாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இல்லை சார் எங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் அவ்வாறு இல்லை அப்படின்னா மேலும் மேலும் அந்த அதிர்ஷ்டத்தை, அந்த ராஜயோகத்தை எப்படி பிடிப்பது அப்படின்னு பார்த்தா, உங்களுக்கு இந்த புதன் சுக்கிரன் கூட்டணி முதலில் சாட்டர்னின் பார்வையில், பிறகு 9ஆம் இடம் லக்ஷ்மி ஸ்தானம், பிறகு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானம். அப்போ தொழில் ஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் கூட்டணி ராகுவுடன் சேரும் பொழுது அங்கே சுகஸ்தானாதிபதி சூரியனும் வந்தாலும் 10ஆம் இடத்தில் செவ்வாயும் வந்து நின்னாலும் அவர் எல்லாமே அந்த 10ஆம் இடத்துல சூரியனுக்கும் செவ்வாய்க்கும் திக்பலம், புதனுக்கும் சுக்கிரனுக்கும் மதன கோபால யோகம். ராகு என்ன பண்ண போறாரு? இந்த சூரியன் புதன் சுக்கிரன் செவ்வாய் இந்த கிரகங்களுடைய பலத்தை எல்லாம் மொத்தமாக உரிந்து அதனை அவர் ஆம்பிளிஃபை பண்ணி மெருகேற்றி மெருகேற்றி அதனை அப்படியே பிளாஸ்ட் பண்ண போகிறார். எந்த இடத்துலனா அதுவும் 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில். அப்போ நீங்கள் வேண்டான்னு சொன்னாலும் எல்லா மொபைலு, எல்லா வாட்ஸ்அப்பு எல்லாத்தையும் இன்ஸ்டா எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி சுருட்டி உள்ளே போய் படுத்துக்கிட்டாலும் தொழில் ஸ்தானம் உங்களுக்கு அந்த இடத்தில் கண்டிப்பாக மேலும் தூக்கி கொடுத்துத்தான் ஆக வேண்டும். ஏன்னா அந்த தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதின்னு சொல்லக்கூடிய சாட்டன் 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரமே பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம், உங்களுக்கு ஜீவனாதிபதியாக வருகிறார். இதே இடத்துல அப்போ உங்களுக்கு குரு பகவான் அங்கு 3ஆம் இடத்துக்கு வந்தாலும் அவருமே அங்கு 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை கண்டிப்பாக பார்க்கத்தான் போகிறார். இப்போ குரு பகவான் அங்கு 3ஆம் இடத்துக்கு வந்தாலும் அந்த இடத்துல பார்த்தோம்னா உங்களுக்கு குருவுடைய நட்சத்திரமும் சாட்டனுடைய நட்சத்திரமும் இருக்கிறது. இப்போ குரு பகவான் அந்த குரு புஷ்ய யோகமாக அந்த பூச நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணும் பொழுது கூட விபரீத ராஜயோகம் கண்டிப்பாக ஏற்படும். இந்த விபரீத ராஜயோகத்தை இந்த சுக்கிரன் குரு சாட்டன் கொடுக்கக்கூடிய இந்த யோகத்தை எப்படி பலப்படுத்துறது அப்படின்னா, சாட்டன் குறிகாட்டக்கூடிய ப்ளூ சஃபயர், வீனஸ் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் குறிகாட்டக்கூடிய டைமண்ட், இந்த ரெண்டு ரத்தினத்தையும் ஒரே வெள்ளி மோதிரத்தில் நீங்கள் அணிந்து கொள்ளலாம். குறிப்பாக உங்களுடைய டேட்டிலேயோ தேதி மாத வருட கூட்டின்லேயோ நம்பர் 3 இல்லாமல் இருந்தால் இந்த blue sapphire and diamond combination உங்களுக்கு ஒரு நிகரற்ற ஜாக்பாட். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் ஒருவேளை அந்த விபரீத ராஜயோகம் இல்லைன்னா கூட அதற்கு நிகரான ஒரு உச்ச யோகத்தை, நிகரற்ற லாபத்தை இந்த ரெண்டு ரத்தினங்களும் கண்டிப்பாக ஏற்படுத்தும். இந்த ப்ளூ அப்படிங்கிற கலரையும் ஒயிட் அப்படிங்கிற கலரையும் நீங்கள் லக்கி கலராக ஒரு கார் வாங்குகிறோம், இல்லைன்னா வந்து ஒரு பைக் வாங்குகிறோம் அப்படிங்கும் பொழுது, இல்லை ஒரு கம்பெனி ஆரம்பித்து ஒரு லோகோ டிசைன் பண்ணுறோன்னா இந்த கலர்ஸை நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். இந்த 5உம் 6உம் இவர்களுக்கு ஃபஸ்ட்டு சாய்ஸ் அப்படிங்கிற மாதிரி அது ஒரு மொபைல் நம்பராக இருந்தாலும் பேங்க் அக்கௌண்ட் நம்பராகவும் இருந்தாலும் எடுத்துக்கொள்ளலாம். பொதுவாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் முழுவதுமே ஜாக்பாட்டை கொடுக்க போவது சாட்டர்ன் தான். அப்போது அந்த சாட்டர்னுக்கு உண்டான ப்ளூ சஃபயர் அப்படிங்கிற ரத்தினம் மகாவிஷ்ணு வழிபாடு, பெருமாள் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு எல்லாமே இவர்களுக்கு நம்பர் 1 சாய்ஸ். எல்லா விஷயத்திலும் பூரணமான வெற்றியை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ கிருத்திகை நட்சத்திரத்தில் இவர்கள் பிறந்திருந்தார் அப்படின்னு நம்ம எடுத்துக்குவோம். இப்போ என்னன்னா, இவர்களுக்கு செவ்வாயுடைய நட்சத்திரமான மிருகசீஷம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரங்கள் இவர்களுக்கு சம்பத்து தாரை. அப்போ என்னன்னா, இவர்கள் தொடர்ச்சியாக முருகனை வழிபாடு செய்வது, இந்த நாட்கள் இந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்களில் இவர்கள் மேலும் மேலும் முயற்சி செய்வது நிகரற்ற வெற்றியையும் அதிர்ஷ்டத்தையும் இவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ ரிஷபராசியில் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாருங்க அப்படின்னு வச்சுக்குவோம். இவர்களுக்கு சந்திரன் குறிகாட்டக்கூடிய ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் இந்த நட்சத்திரங்கள் எல்லாமே சம்பத்து தாரையாக வரும். இந்த நட்சத்திரங்கள்ல அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை ஆரம்பிப்பது இவர்களுக்கு ஒரு நல்ல லக் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த நட்சத்திரத்தின் அதிதேவதை அம்மன் வழிபாடு. இப்போ மதுரை மீனாட்சி அம்மன், காஞ்சி காமாட்சி அம்மன், கன்னியாகுமரி அம்மன், கொல்லூர் மூகாம்பிகை அம்மன், இந்த மாதிரி உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த அம்மன் வழிபாடு பிரதானமான அம்மன் கோயிலாக இருக்கணும். வெள்ளிக்கிழமைகளில், அதுவும் வியாழக்கிழமைகளில், ஞாயிற்றுக்கிழமைகளில் தொடர்ச்சியாக இந்த அம்மன் வழிபாடு பௌர்ணமி திதிகளில் வழிபாடு செய்யும் பொழுது ஒரு நல்ல வெற்றியும் நல்ல உச்சத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஒருவேளை நீங்கள் சந்திரனுடைய நட்சத்திரம்னு ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால், குறிப்பா உங்களுக்கு அந்த செவ்வாய் உடைய நட்சத்திரம் மிருகசீஷம், சித்திரை, அவிட்டம் உங்களுக்கு சம்பத்து தாரை முருகன் வழிபாடு செய்வது உங்களுக்கு கண்டிப்பாக மேலும் மேலும் நல்ல ஒரு அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போது சஷ்டி திதிகளில், செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் வழிபாடு நிறைய உங்களுக்கு வெற்றிகளையும் வாய்ப்புகளையும் பாக்கியங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதன் அப்படிங்கிறவர் ஆறாவது நட்சத்திரமாக வருவார். சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன். அப்போது ஆயில்யம் நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள், ரேவதி நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள், அதே மாதிரி கேட்டை நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் கூட நீங்கள் ஒரு பொது விஷயத்தை தொடங்குவது, அதற்குண்டான நபர்களை போய் பார்ப்பது, ஒரு பயணத்தை நீங்கள் தொடங்குவது, இது எல்லாமே உங்களுக்கு லாபம், வெற்றி, ஆதாயம், நினைத்த காரியத்தில் ஒரு பூரணத்துவத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மிருகசீஷ நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாங்க அப்படின்னா ராகுவுடைய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய திருவாதிரை, அதே மாதிரி சுவாதி, அதே மாதிரி இவர்களுக்கு அந்த சதயம், இந்த மூன்று நட்சத்திரத்திலும் இவர்கள் ஆரம்பிக்கக்கூடிய அந்த விஷயங்கள் மின்னல் வேகத்தில் ஸ்பீடு பிடிக்கும். இப்போ ராகுவுக்கு பிரதி தேவதையாக துர்கா வழிபாடு, அம்மன் வழிபாடு, வாராகி வழிபாடு, காளி வழிபாடு, இதெல்லாமே குறிப்பாக அஷ்டமி பௌர்ணமி திதிகளில் நீங்கள் பண்ணும் பொழுது இன்னும் நல்ல வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். இதையும் தவிர உங்களுக்கு ஆறாவது நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம்னு நம்ம பார்த்தோம்னா கேதுவுடைய நட்சத்திரம் வரும். அதாவது மகம், மூலம், அஸ்வினி, இந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்களில் ஒரு பயணத்தை தொடங்கும் பொழுது அல்ல ஒரு புது விஷயத்தை நீங்கள் ஆரம்பிக்கும் பொழுது இந்த கேதுவுக்குண்டான பிரதிதேவதையாக மகா கணபதி வழிபாடு செய்வதன் மூலம் ஒரு நல்ல உச்சத்தையும் ஒரு உயரத்தையும் நீங்கள் அடைய முடியும். நீங்கள் நினைத்த காரியத்தில் ஒரு வெற்றி ஏற்படும். இப்போ நான் சொன்ன மாதிரி அந்த விபரீத ராஜயோகத்துக்கு உண்டான ஃபார்முலா அப்படிங்கிறது இங்கே தான் இருக்கிறது. கண்டிப்பாக 2026 ரிஷபராசிக்காரர்களுக்கு லாபத்தையும் தொழிலையும் பாக்கியத்தையும் தூக்கி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களை நீங்கள் ப்ராக்டிக்கலாக இம்ப்ளிமெண்ட் பண்ணினால் உங்கள் கண்களுக்கு தெரியாத அந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு புலப்படும். இதுக்காக நீங்கள் ஒரு நபரை போய் பார்த்து ஒரு பெரிய தொகையை செலவு பண்ண வேண்டிய தேவையில்லை. ரொம்பவும் ஈஸியாக நீங்கள் இதனை இம்ப்ளிமெண்ட் பண்ணிவிடலாம். ஒரு எதிர்பாராத வெற்றி கண்டிப்பாக 2026 ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். Thank you friends.